கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாறாம் வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இதுல நம்ம பல வேத மொழிபெயர்ப்புகளை கம்பேர் பண்றப்போ KJV சொல்லுது, அவன் என் மேல் அன்பு வைத்திருக்கிறபடினாலே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் T P T translation, C E V translation, A A P M C, N I V translation, இதெல்லாம் நம்ம Dakesல பாக்குறப்போ அவன் என் மேல அன்பு வச்சிருக்கிறதுனால அவனை விடுவிப்பேன், அவன் என் மேல் பக்தி வச்சிருக்கிறதுனால அவனை நான் விடுவிப்பேன், அவன் என் பேரை தெரிஞ்சுக்கிட்டதுனால அவனை நான் விடுவிப்பேன், அவனை பாதுகாப்பேன், அவனை உயர்த்துவேன் அப்படிங்கிற கடவுளுடைய வாக்குறுதியை இங்க வலியுறுத்துகிறது. இங்க ஆஹ் புதிய உடன்படிக்கை வெளிப்பாட்டு அந்த கிரேஸ் லென்ஸுகளை பார்த்தோம்னா, இங்க கடவுள் கிறிஸ்துவனுடைய முடிக்கப்பட்ட வேலைக்குள்ளதாக இந்த பா இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. நம்மளுடைய உழைப்பினாலேயோ நம்மளுடைய முயற்சினாலேயோ சுய நீதினாலேயோ இந்த வாக்குத்தத்தம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. இங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் அவனை விடுவிப்பேன், நான் அவனை பாதுகாப்பேன், நான் அவனை உயர்த்துவேன் என்று கிறிஸ்து நமக்காய் பரிந்துரை செய்கிறார். அவரு நமது அடையாளம் மற்றும் நம்மில் ஆவியின் செயல் ஆகியவற்றில் உறுதி செய்யப்பட்ட வாக்குறுதிகளாக மாறுகிறது. இவை வெறும் வெளிப்புற மீட்பு மட்டும் கிடையாது, ஆனால் பயம், கண்டனம், ஆஹ் ஆன்மீக தாக்குதல் மற்றும் இறுதி மகிமைப்படுத்துதல் இவற்றிலிருந்து எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை செய்கிறது. சோ புதிய உடன்படிக்கையின் என் பெயரை அறிவது என்பது ஒரு லேபிளை விட மிகவும் முக்கியமா இருக்கிறது. இது கிறிஸ்துவின் மூலம் யாவே உடன் தொடர்பு கொள்வதை உள்ளடக்கியுள்ளது. குமாரன் பிதாவின் இருதயத்தை வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து மூலம் எல் யாவே எலோஹிம் அடோனாய் என்ற பெயரில் நாம் பங்கேற்கிறோம். இது வந்து கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்வது மூலியமா, ஒவ்வொரு நாமத்தை நாம் அறிகிறது மூலியமா ஒரு special flavour, special impartation, special blessing நம்ம நோக்கி கடந்து வருது. கர்த்தரை உங்களை பாதுகாத்து விடுவித்து அவர் முழுமையில் உங்களை உயர்த்துவார். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவின் மூலமாக அவர் நாமத்திலே அவர் சுபாவத்திலும் நாம் பங்கு கொள்கிறோம். எனவே வாக்குறுதிகள் நிலைத்திருக்கிறது. இது மனித தகுதியின் அடிப்படையில் அல்ல, மாறாக கடவுளின் கிருபையினாலும் இயேசு கிறிஸ்துவுடான விசுவாசிகளுடைய ஐக்கியத்தினாலும் இது நங்கூரம் இடப்பட்டுள்ளது. எல் எலியோன், உன்னதமான கடவுள், எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக உங்களை உயர்த்துபவர். யெகோவா மேகன், அவர் கர்த்தர் உங்களது கேடகம், உங்கள் உடன்படிக்கையின் பாதுகாப்பு. யெகோவா யெஷுவாட்டி, என் ரட்சிப்பின் கடவுள், வசனத்திற்குள் இயேசுவை வெளிப்படுத்துகிறது. இந்த பெயர்கள் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலில் செயல்படும் தெய்வீக தன்மையை சுட்டி காட்டுகிறது. இதை இதை நம் வெளிப்படையாக காட்டுகிறது. வலிமை, ரட்சிப்பு, உயர்வு மற்றும் நித்திய உண்மைத்தன்மை ஆகியவற்றை இவைகள் வெளிப்படுத்துகிறது. இந்த நேரத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அருமையான பிள்ளையே, என் மீதான உங்கள் அன்பு அறியப்படுகிறது. நான் உங்களுக்கு செயல்படுகிறேன். சோதனை நாட்களிலே நான் உங்களை விடுவிப்பேன். என் சிறகுகளுக்கு கீழே உன்னை பாதுகாப்பேன். எதிரியின் ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கும் மேலாக உங்களை உயர்த்துவேன். நீங்கள் என் பெயரை அழைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே என் பிரசன்னம் வெளிப்படுவதை காண்பீர்கள். நீங்கள் என் மகிமைக்குள்ளே உயர்த்தப்படுவீர்கள். நான் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டேன். ஆண்டவர் உங்கள் மீது தனது பாதுகாப்பின் உடன்படிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்துவதை நீங்கள் உணரலாம். பயத்தை விட நம்பிக்கை வைக்கவும், பக்தியுடன் பதிலளிக்கவும் உங்களை கர்த்தர் ஊக்குவிக்கிறார். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மெடிடேஷன் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் இருதயத்தை கர்த்தர் அன்பின் மீது வையுங்கள். என் அன்பு முதலில் அவருடைய அன்பிலிருந்து பாய்கிறது என்று ஆ உங்கள் ஆத்துமா எப்பொழுதும் முழங்கிக் கொண்டே இருக்கட்டும். என் அன்பு முதலில் அவருடைய அன்பிலிருந்து பாய்கிறது. இரண்டாவது, கிறிஸ்துவை கூட உயர்ந்த நிலையில் அமர்ந்திருப்பதை பாருங்கள். கிறிஸ்துவுடன் உயர்ந்த நிலையிலே நீங்கள் அவருடன் அமர்ந்திருப்பதை பாருங்கள். நீங்கள் பயம், நோய், பாவம் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் உயர்ந்தவர்கள். மூன்றாவது, அவருடைய நாமத்தை தியானிங்கள். எல் எலியோன், யெகோவாவின் மேகன், யெகோவா மேகன், எல் யெஷுவாட்டி. ஒவ்வொரு நாமம் உங்கள் மீது வெவ்வேறு பாதுகாப்பும் மற்றும் கிருபையின் நீரூட்டத்தை வெளிப்படுத்துகிறது. தெய்வீக விடுதலையில் இளைப்பாருங்கள். நீங்கள் தப்பிக்க பாடுபடவில்லை, விடுதலை உங்கள் சுதந்திரம். தெய்வீக பெருக்கத்தில் நிலைத்திருங்கள் என்று அஞ்சாவது பாயிண்ட். இது அவரது நாமத்தை அறிவது தனியாக படிப்பதல்ல, அது மறைவான இடத்தில் உள்ள ஒற்றுமை. ஆறாவது, அவரது அரவணைப்பில் உங்கள் உங்களை காட்சியகப்படுத்துங்கள். அவரது அன்பு உங்களை புயலை விட உயர்ந்த பரலோக ஓய்விற்கு உயர்த்துகிறது. ஏழாவது பாயிண்ட், அவரது வாக்குறுதிகளை உரக்க மீண்டும் கூறுங்கள். அவர் என்னை விடுவிக்கிறார், அவர் என்னை உயர்த்துகிறார், அவர் என்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று நீங்கள் உரக்க சொல்லுங்கள். எட்டாவது, தினமும் அவருடைய அமைதியை சுவாசிக்கவும். ஒவ்வொரு நாள் சுவாசமும் நீங்கள் யெகோவாவின் இயேசுவின் உடன்படிக்கையின் பாதுகாப்பில் வாழ்கிறீர்கள் என்பதை நினைவூட்டுகிறது. விசுவாச அறிக்கை. சோ விசுவாச அறிக்கை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலு அடிப்படையை கொண்ட விசுவாச அறிக்கை. இயேசு கிறிஸ்துவே, நான் உம்மை நேசிக்கிறதுனால் நீர் என்னை விடுவித்தீர், நீர் என்னை பாதுகாக்கிறீர், நீர் என்னை மீட்டீர். ஏனெனில் உம்முடைய நாமத்தை நான் அறிந்திருக்கிறேன். யெகோவா தேவனே, உமது உடன்படிக்கையின் வாக்குறுதியில் நான் தங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் மேலாக நான் உயர்த்தப்படுவேன். நான் கிறிஸ்துவின் பாதுகாப்பில் நடக்கிறேன். எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் செழிக்காது. உமது பிரசன்னம் என்னை சூழ்ந்து உள்ளது. நீர் என்னை எப்பொழுதும் கைவிட மாட்டீர். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். ஆமென், ஆமென். God bless you. Stay blessed.